கடந்த 2017 முதல் 2019 காலகட்டத்தில் நடிகர் விஷால் அவர்கள் 12 கோடி ரூபாய்க்கு மேலாக கையாடல் செய்திருப்பதாக தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை நடிகர் விஷால் மீது தெரிவித்திருந்தாங்க. தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு நடிக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சில நடிகர்கள் என நடிகர் தனுஷ் அவர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தயாரிப்பாளர் சங்கம் வந்து முன் வச்சிருக்கு. எதற்கு சம்பந்தம் இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி அனுமதி பெற வேண்டும் என அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு எனக்கு நீங்க மறைமுகமாக போடக்கூடிய ரெட் கார்டாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. தயாரிப்பாளர் சங்கம் ஒரு தீர்க்கமான முடிவு வந்து தனியாக எடுக்காமல் தயாரிப்பாளர் சங்கமும் விநியோகஸ்தர்கள் சங்கமும் திரையரங்க உரிமையாளர்கள் என ஒன்றாக திரண்டு இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு சோகத்தை அமைக்கும். முக்கிய நடிகர்களுடைய ரசிகர்களுடைய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இது ஒரு சரியான வழிமுறையாகத்தான் தயாரிப்பாளர்கள் தரப்புலேயே வந்து பார்க்கப்படுது. ஏன்னா 24 மணி நேரம் வந்து விஷால் வந்து கெடு கொடுத்திருக்காரு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு. இதற்கு தயாரிப்பாளர் சங்கம் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணணுன்றது தெரியல. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஷால் மீது தயாரிப்பாளர் சங்கம் பகிரங்கமான குற்றச்சாட்டு 2 நாட்களுக்கு முன்பு கொடுத்திருந்தாங்க. அதற்கு உரிய விளக்கம் கேட்டு இன்று விஷால் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. 24 மணி நேரம் விஷால் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கெடு கொடுத்திருக்காரு. ஏன்னா கடந்த 2017 முதல் 2019 காலகட்டத்தில் நடிகர் விஷால் அவர்கள் 12 கோடி ரூபாய்க்கு மேலாக கையாடல் செய்திருப்பதாக தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை நடிகர் விஷால் மீது தெரிவித்திருந்தாங்க. அதுல ஒரு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அதை நேரடியாக நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் என்னிடம் தான் நீங்கள் கேட்க வேண்டும். அதற்கு நான் உரிய பதிலை கொடுத்திருப்பேன். இதை தவிர்த்து எனக்கு மறைமுக ரெட் கார்டு போடுவது போன்று நீங்கள் நான் நடிக்கக்கூடிய புதிய திரைப்படத்தில் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி அனுமதி பெற வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருப்பது என்று மிகவும் ஒரு கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது என்று நடிகர் விஷால் அவர்கள் வந்து அந்த அறிக்கையில தெரிவிச்சு இப்ப அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதற்கு 24 மணி நேரமும் கெடு கொடுத்திருக்காரு. இதை குறித்து தான் நம்ம முழுசா இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல தயாரிப்பாளர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், தயாரிப்பாளர்கள் நலிந்து காரணங்கள் இப்ப தயாரிப்பாளர்கள் பல வகையில பாதிக்கப்படக்கூடியதற்கான ஒரு காரணங்கள் என்ன என்றெல்லாம் தீர ஆராய்ந்து அதற்கான ஒரு கூட்டமாக தான் நடத்தப்பட்டது. அதற்கெல்லாம் வந்து தயாரிப்பாளர் அனைவரிடம் வந்து விசாரணைக்காக கேட்டபொழுது தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் வந்தது. குறிப்பாக நட்சத்திர நடிகர்களாக இருக்கக்கூடிய முக்கிய நடிகர்கள் சிலர் படத்துல ஒப்பந்தமாகிவிட்டு அந்த திரைப்படங்கள் நடிக்காமல் தள்ளி போவதன் காரணமாக அந்த படத்தில் முதலீடு செய்த தயாரிப்பாளர்கள் அதிகப்படியாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. இதுல வந்து குறிப்பா முக்கிய நடிகரான நடிகர் விஷால், சிலம்பரசன், தனுஷ் மற்றும் யோகி பாபு, அதர்வா முரளின ஒரு நீண்ட பட்டியலே நீண்டிருக்கு. இதுல வந்து குறிப்பா நடிகர் விஷால் அவர்கள் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்தவர், இப்போதும் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். இதுல என்னன்னா 2017 2019 காலகட்டத்துல நடிகர் விஷால் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தலைவராக இருந்திருக்கிறார். அப்படி வந்து அவர் தலைவராக இருந்த போது தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு 12 கோடி ரூபாய் கையாடல் செய்திருக்கிறதா வந்து அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு. இதே தாண்டி பல குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு நடிக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சில நடிகர்கள் என நடிகர் தனுஷ் அவர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தயாரிப்பாளர் சங்கம் வந்து முன் வச்சிருக்கு. இதற்கெல்லாம் வந்து உரிய விளக்கங்கள் அந்த நடிகர்களும் வந்து தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்துல புதிய நடிகர்கள் புதுசாக நடிக்கக்கூடிய திரைப்படங்களில் நடிகர் தனுஷ் போன்ற விஷால் போன்ற முன்னணி நடிகர்கள் நடிக்கும் போது அந்த திரைப்படம் புதிதாக துவங்கப்படக்கூடிய அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுக வேண்டும். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி தலைவரிடமோ அங்க இருக்கக்கூடிய பொதுக்குழுவிடமோ அவர்கள் வந்து அந்த அனுமதியை பெற்ற பிறகுதான் அவருடைய திரைப்படத்தை நீங்கள் துவங்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு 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 அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதை வந்து அந்த இடத்துல ஒரு தீர்மானமாகவே போட்டிருந்தாங்க. இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி முக்கிய நடிகர்கள் படம் துவங்குறதற்கு முன்பு தயாரிப்பாளர்கள் அணுகி அவர்கள் வந்து அந்த இடத்துல பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லும் போது எப்படி அது வந்து சரியான வகையில் அமைன்னு நடிகர் விஷால் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் நடிக்கக்கூடிய திரைப்படத்துல என்னுடைய தயாரிப்பாளர் புதியதாக திரைப்படம் நடிக்கக்கூடிய அந்த புதிய திரைப்படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர் எதற்கு சம்பந்தம் இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி அனுமதி பெற வேண்டும் என அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு எனக்கு நீங்க மறைமுகமாக போடக்கூடிய ரெட் கார்டாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஆரம்ப கட்டத்துல இதற்கு வந்து நடிகர் சங்கமும் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. நடிகர் தனுஷ் மீது ஒரு பகிரங்கமான நடவடிக்கை தயாரிப்பாளர் சங்கம் எடுக்கும் போது, ஏன்னா நடிகர் கார்த்தி அவர்கள், நாசர் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கத்தை எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் ஒரு விசாரணையும் நடத்தாமல் நேரடியாகவே அவர்களே வந்து இந்த அறிக்கையை கொடுத்திருப்பது வந்து கண்டனத்துக்குரியதாக பார்க்கப்படுகிறது. நடிகர் நடிகர் சங்கம் சார்பாக வந்து கார்த்தி அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நடிகர் சங்கத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து மோதலே ஏற்பட்டு வரதை நம்ம இந்த விஷயங்கள்ல பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது புதிய திரைப்படங்கள் அவர்கள் நடிக்கும் போது அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி அனுமதி பெற வேண்டும் என்று பார்த்தால் நடிகர் விஷால் அவர்களுடைய படமும் அடுத்தடுத்து தூங்க முடியாது. அதே நேரத்துல தனுஷ் படமும் அடுத்தடுத்து தூங்க முடியாது. முக்கிய நடிகர்கள் எந்த திரைப்படமும் தூங்க முடியாது. அப்படி இருக்கும்போது இது ஒரு சரியான நடவடிக்கையாக தான் இருக்கும்னு தயாரிப்பாளர்கள் பலரும் வந்து அதை வந்து எடுத்துக்கொண்டாங்க. எடுத்துக்கொண்டு இப்போ வந்து இதுதான் தீர்வு இந்த தமிழ் சினிமால, இதுதான் வந்து ஒரு காரணமாக அமையும். ஏன்னா பல நடிகைகளும் வந்து அவர்களுடைய சம்பள குறைப்பு காரணமாகவும் தயாரிப்பாளர் சங்கத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் நடிகர்களுடைய சம்பள குறைப்பு தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கு. நடிகைகள் படப்பிடிப்பிற்கு வரும்போதே அவங்களுடைய பவுன்சர்களுக்கு சேர்த்து தயாரிப்பாளர்கள் செலவிட வேண்டியதாக இருக்குது. பெரிய ஒரு டிஸ்கஷன் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல போயிருக்கு. அந்த டிஸ்கஷன் அடிப்படையில தான் வந்து தயாரிப்பாளர் சங்கம் ஒரு தீர்க்கமான முடிவு வந்து தனியாக எடுக்காமல் தயாரிப்பாளர் சங்கமும் விநியோகஸ்தர்கள் சங்கமும் திரையரங்க உரிமையாளர்கள் என ஒன்றாக திரண்டு இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து ரசிகர்கள் மத்தியில ஒரு சோகத்தை அனுப்பும். முக்கிய நடிகர்களுடைய ரசிகர்களுடைய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இது ஒரு சரியான வழிமுறையாகத்தான் தயாரிப்பாளர்கள் தரப்புலேயே வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பல திரைப்படங்கள் ஒப்பந்தம் ஆகிவிட்டு அந்த தயாரிப்பாளர் ஒரு வறுமையில போய் அவங்க வாழ்க்கையை வந்து வீணடிக்கிறது போல பல பல முக்கிய நடிகர்கள் செய்வது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியதா பார்க்க முடியுது. இந்த நேரத்துல 24 மணி நேரம் வந்து விஷால் வந்து கெடு கொடுத்திருக்காரு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு. இதற்கு தயாரிப்பாளர் சங்கம் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணணுன்றது தெரியல. அதை நம்ம வந்து பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். 24 மணி நேரம் ஒரு கெடுவை, அந்த கெடுக்குள்ளாக தயாரிப்பாளர் சங்கம் பதில் அளிக்குமா, இல்லது நடிகர் விஷால் அவர்கள் தொடரக்கூடிய அந்த வழக்குக்கு தயாரிப்பாளர்கள் சந்திக்க இருப்பார்களா என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் நம்ம பார்க்கணும். நன்றி, வணக்கம்.